வைக்கிறதுக்கு என்ன தேவையெல்லாம் பார்க்கலாமா? பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன், கத்திரிக்காய், சீனரிக்காய், இங்கே கொத்தரவங்காம்பாங்க, கேரட் எடுத்து வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், சவ் சவ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஊரில் க கருணக்கிழங்கும்பாங்க, சேனக்கிழங்கு சேனக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன், ஜீரகம், பச்சை மிளகாய், பூண்டு, இவ்வளவும் தேவை இருக்குது. உப்பு போட்டுக்கலாம். உப்பு நான் போடல, உப்பு போட்டுக்கலாம். போகும்போது உப்பு போடலாம். இப்போ எப்படி அவியல் வைக்கலாம்னு பார்க்கலாம். ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதை மிக்சியில் அரைக்க வேண்டியதுதான். பற்ற வச்சுக்கலாம், ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். தானே அவியலை தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் சுவையாக இருக்கும். கடுகு போட்டுக்கலாம். பொரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது வெங்காயம் போட்டுக்கலாம். சாம்பார் வெங்காயம் போடவும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் காயத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் பச்சை மிளகாய், ஜீரகம், பூண்டு, ஏன்னா பச்சை வாடை போகும், அதனால் இதையும் வதக்கி விட்டுக்கலாம். சேமக்கிழங்கு போடலாம். உருளைக்கிழங்கு போடலாம். கேரட்டு போடலாம். அதையும் நல்லா வதக்கிடலாம். சீனரிக்காய் போடலாம். இங்கே கொத்தரங்காம்பாங்க, நல்லா வதக்கிடலாம். பீன்ஸ் போடலாம். நல்லா வதக்கலாம். சவு சவு போடலாம். அதையும் நல்லா வதக்கலாம். கத்திரிக்காய் போடலாம்.
அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மாங்காய் போடலாம், வாழைக்காய் போடலாம். இப்போ இதில் உப்பு போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம், வாட்டர் ஊற்றிக்கலாம். நல்லா வேக வைக்கலாம். வச்சாச்சு. இந்த பக்கத்தில் வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். ஆ வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது நல்லா வேக விடணும். தேங்காவை போட போகிறோம். அரை மூடி தேங்காய். எவ்வளோ தேங்காய் போடுறோமோ அவ்வளோ ருசியாக இருக்கும். தேங்காய் போட்டிருக்கோம். இப்போ கிண்ட போகிறோம். நல்லா கலக்கி விடணும். சுவையான அவியல் ரெடி. செஞ்சிருக்கோம். அவியல் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க, சுவையாக இருக்கும்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.